Pandian Stores சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே தங்கமயில் ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. அப்போ அரசி கேட்குறாங்க, ஏன் நீ இவ்வளோ பயப்படுறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை, என்னைய தான் வந்து அந்த குமார் கொண்டு போவதாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க, அது எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அண்ணி அது முடிஞ்சு எவ்வளோ நாளாயிருச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, என் மேலே ஏதோ கோவம் இருக்கும் போல், அதான் வந்து ராஜி அண்ணன் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க. உடனே ராஜி சிரிக்கிறாங்க, அக்கா உங்கள் மேலே கோவம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, உங்களை யாருன்னே தெரியாது. அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால் சரவணமாமா கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டாங்க. என்ன நாங்களே எதுவும் நினைக்கல, விடுங்கக்கா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு பயமாக இருக்குது, நான் ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அங்கே போய் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஏம்மா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குமா அப்படிங்கிறாங்க. என்னடி உன் மாப்பிள்ளை எதுவும் சொன்னாரா, உங்கள் அத்தை எதுவும் சொன்னாங்களா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா ராஜு மீனாவும் தான் சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. ராஜு மீனாவுக்கு ரொம்ப திமிராயிருச்சு, இதை வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்து கிளம்பி கிளம்புறாங்க. அப்போ மறுபடியும் மறுபடியும் தங்கமயில் ஃபோன் அடிக்கிறாங்க. ஏம்மா என்ன சொல்ல வரேன்னு கேட்கையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்க பார்க்குறாங்க, எடுக்கவே இல்லை. சுடருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, சொல்லுக்கா அப்படிங்கிறாங்க. ஏய் அம்மா வர வேண்டான்னு சொல்லிடி அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா அம்மா வந்து பிறப்பு வீட்டுக்கு வெளியே வந்துட்டாங்க, இன்னும் நான் சொல்ல முடியாது, செல்லை வீட்டில் வச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ தானடி ஃபோன் அடித்தேன் அப்படிங்கிறாங்க. அம்மா ரொம்ப வேகமாக செல்லை வச்சுட்டு நடந்து போயிட்டு இருந்தாங்க. நான் வேணால் பார்க்குறேன்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறாங்க. அம்மா ரொம்ப தூரம் போயிடுறாங்க. இந்த சூழ்நிலை அம்மா எம்மான்னு சொல்லிட்டு பின்னாடியே கத்திக்கிட்டு போகிறாங்க சுடர். அதுக்குள்ளே ஒரு ஆட்டோவில் ஏறி நேராக தங்கமயில் வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே வந்து சம்மந்தி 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 அப்படின்ட்டு வராங்க. உடனே என்ன சம்மந்தி உட்காருங்க அப்படிங்கிறாங்க. என்ன சம்மந்தி நினச்சிட்டு இருக்காங்க அந்த மீனாவும் ராஜும், அவங்க தான் அந்த வீட்டுக்கு வாழ வந்தாங்களா, என் மருமக வாழ வரலையா, ம் என் மகா வந்து அழுதுகிட்டு ஃபோன் அடிக்க பயமாக இருக்குது, இந்த ராஜி மீனா சொன்னது நினச்சி பயமாக இருக்குன்னு சொல்கிறா. ராஜி மீனா என்ன நினச்சிட்டு இருக்காங்க? ஆ அவங்க வந்து ஓடி வந்தவங்க சம்மந்தி, என் பிள்ளை அப்படி கிடையாது, நான் அவங்க வந்து அரேஞ்ச் மேரேஜ் உங்களுக்கு பண்ணி தந்திருக்கேன், அதுவும் ஒன்று ரெண்டு இல்லை எண்பது பவுன் நகை போட்டு கட்டி கொடுத்துருக்கேன். அது போக எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கா, ஆ வயசு அழகான பிள்ளை, அறிவான பிள்ளை, இவ்வளோ சூப்பரான பிள்ளையும் உங்கள் பையனுக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து இந்த ராஜி மீனாவும் அப்படியா, ஆ உங்கள் விருப்பத்துக்கு இல்லாமல் அவங்களா கட்டிக்கிட்டவங்க அப்படிங்கிறாங்க. சம்மந்தி அதெல்லாம் இப்போ எதுக்கு அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன அசால்ட்டாக பேசுகிறீங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க, என் பொண்ணு அவங்கள சொ சொன்னதை நினச்சி பயந்துட்டுருக்கா அப்படிங்கிறாங்க. சம்மந்தி என்னது தலையும் புரியல வாலும் புரியல அப்படிங்கிறாங்க. புரியாமல் தான் சம்மந்தி நானும் திணறிக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு நல்ல குடும்பம், இந்த குடும்பத்தில் கூட்டு குடும்பத்தில் கட்டி கொடுத்தா என் பொண்ணு சந்தோஷமாக இருப்பா அப்படி இப்படின்னு சொல்லி தான் கட்டி கொடுத்தேன். இப்போ என்னன்னா என் மகா ஃபோன் பண்ணி இந்த ராஜி மீனா சொல்லணும்னு நினச்சி எனக்கு பயமாக இருக்குங்கிறா, அந்த அளவுக்கு இந்த பிள்ளை என்னது பேசுது அப்படிங்கிறாங்க. ராஜி மீனாவும் வராங்க. வந்ததும் வராதம்மா என்னது சித்தி பேசுகிறீங்க, என்னது சித்தியா, உனக்கு நான் எப்படி சித்தி வரும், ஆ நீ வந்து ஓடி வந்து கல்யாணம் பண்ணிப்ப, நீ சித்தின்னு கூப்பிடுவியோ அப்படிங்கிறாங்க. உடனே என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க ராஜி. ஒன்றும் புரியாதவங்க ரெண்டு பேத்துக்கும் என் பிள்ளைய அழ வச்சுருக்கீங்க, என் பிள்ளை மட்டும் என்ன ஏதுன்னு சொல்லணும்னா இருக்கட்டும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலு தங்கமயிலுன்னு சொல்லிட்டு ரொம்ப பார்த்து போகிறாங்க. ஏம்மா அப்படிங்கிறாங்க. என்னடி இவங்க ரெண்டு என்னடி சொன்னாங்க, இவங்க சொல்கிறது நினச்சி நீ ஏன்டி பயந்துட்டுருக்க அப்படிங்கிறாங்க. உடனே நாங்கள் என்ன சொன்னோம், ஆமாம் எல்லாம் சொல்றதெல்லாம் சொல்லிவிட்டு நாங்கள் என்ன சொன்னோமா, சம்மந்தி இங்கே பாருங்கள், உங்கள் ரெண்டு மருமக வந்து காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, நீங்கள் தங்கமயில் தான் பெருசாக நினைக்கணும், தங்கமயில் தான் வந்து நீங்கள் விரும்பி கட்டி வச்ச பொண்ணு, என்ன ஆனால் வந்து ராஜீவ் மீனா தான் நீங்கள் கொஞ்சிட்ருக்கீங்க, ராஜீவ் உங்கள் அண்ணன் போகணும் மகனோட ரொம்ப பாசம் வருது போல் அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்னதும்மா நீ பேசுகிற அப்படிங்கிறாங்க. நீ தானடி ஃபோன் பண்ணி சொன்ன இந்த மாதிரி ராஜி மீனான்னு சொன்னதை வச்சு எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. அதை சொல்கிறியா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. என்னடி சிரிக்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, இந்த ராஜி மீனாவையும் எதிர்த்த வீட்டில் உள்ள குமார் வந்து எனக்கும் சரவணமாவுக்கும் கல்யாணம் முடியும் போது ஒரு இடத்துல கொண்டு வச்சுட்டாராம். ஆனால் வந்து அவர் தூக்கம்னு நினச்சது என்னையா, அதைத்தான் ராஜி மீனான்னு சொன்னாங்க, அதை நினச்சி தான் பயமாக இருக்குன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. உடனே வீட்டில் எல்லாருமே சிரிக்கிறாங்க. அப்புறம் ராஜியும் மீனாவும் சொல்கிறாங்க, சித்தி நீங்கள் இப்படி பேசிட்டீங்க, நாங்கள் என்னத்தை சொல்ல போகிறோம் தங்கமயிலக்காவை அப்படிங்கிறாங்க. ஏய் நீ தானடி ரொம்ப அழுது சொன்னோன்னு நான் வந்து ஆட்டோ பிடிச்சி ஓடியாரேன், உங்கள் அப்பா வேறு பிஸ்னஸ் விஷயமா டெல்லி போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. அப்பா டெல்லியா போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் தங்கமயில் அப்பா வந்து வாசலில் தங்கமயில் தங்கமயில் அப்படின்னு இருக்காங்க. என்னம்மா டெல்லி போயிடுச்சு அப்பான்னு சொன்னேன், அப்பா இங்கே வந்து நிற்காங்க அப்படிங்கிறாங்க. டெல்லியிலேருந்து உடனே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி ராஜி கேட்குறாங்க. உடனே அது என்னமோ தெரியலையே, ஒருவேளை இங்கே டெல்லியிலேருந்து டேரெக்டாக இங்கே வந்துட்டார் போலே அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க டெல்லியிலேருந்து எப்போ வந்தீங்க அப்படிங்கிறாங்க. ஆ இப்போ தான் வந்தேன் இப்போ தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. பேக்கெலாம் கொண்டு வரலையா அப்படிங்கிறாங்க. பேக்கெலாம் நம்ம வீட்டில் வச்சுட்டு தான் வந்தேன், நீங்கள் வந்திருக்கதாக சொன்னாங்க அதான் வந்தேன் அப்படின்னு சமாளிக்கிறாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன என்ன விசேஷம் அப்படின்ட்டு கேட்குறாங்க தங்கமயில் அம்மாட்ட. இல்லைங்க திடீர்னு இவன் ஃபோன் பண்ணா, ஃபோன் பண்ணி மீனாவும் ராஜும் ஒன்று சொன்னாங்கம்மா, அதனால் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னான். என்னமோ ஏதோன்னு ஓடி வந்து கேட்டால் சம்மந்தம் இல்லாத கதையை சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. என்ன தங்கமயில் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. எப்பா எனக்கும் சரவணமாமா கல்யாணம் ஆச்சுலப்பா, அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு எதிர்த்த வீட்டிலேருந்து குமார் வந்து இவங்க ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல கொண்டு வச்சுக்கிட்டாங்க. ஆனால் வந்து அவன் வந்து தூக்கம் நினச்சது என்னையா அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா அதுதான் அதுதான்ப்பா எனக்கும் பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி நான் என்னென்னு கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சம்மந்தி, நாங்கள் எல்லாமே பேசி சண்டைலாம் முடிஞ்செல்லாம் சரியாயிடுச்சு, இப்போ மறுபடியும் நீங்கள் கேட்டிங்கன்னா சரி வராது அப்படிங்கிறாங்க. சம்மந்தி இங்கே பாருங்கள், எங்கள் லெவலுக்கு வந்து இவங்கெல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, எனக்கு உலக நாட்டில் எல்லாமே பிஸ்னஸ் இருக்குது அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணுறாங்க. உடனே தங்கமயில் அம்மா சொல்கிறாங்க, நிப்பாட்டுங்க, ஓவராக பண்ணாதீங்க, நான் ஆட்டோவில் வந்திருக்கேன், நீங்கள் நடந்து வந்த மாதிரி வந்திருக்கீங்க, சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தி இப்போ நீங்கள் பேசிட்டீங்களா விடுங்க, இனிமேல் என் பொண்ணுக்கிட்ட இந்த கதையும் வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வரமாட்டாங்க சம்மந்தி, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. சரி சம்மந்தி அப்படிங்கும்போது சாப்பிடுங்களேன் அப்படிங்கும்போது பாண்டியன் வந்துடுறாங்க. என்ன சம்மந்தி வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன வெளியில் சவுண்டாக கேட்டுச்சு அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, ஏங்க ராஜு மீனாவும் நடந்ததை சொன்னாங்க, இதை கேட்டால் தங்கமயில் பயத்தில் அவங்க வீட்டுக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க. தங்கமயில் வீட்டில் நம்ம அந்த பிள்ளைய ஏதோ பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வந்து இங்கே பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறேன், ஏம்மா பாருங்கள், எனக்கு மூணும் மருமக கிடையாது மகள், அதனால் எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் அதை பற்றி நான் நினைக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சம்மந்தி அதெல்லாம் சரிதான், இன்னொன்று நான் வந்த வழியில் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன சம்மந்தி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் மாப்பிள்ளை உழைக்கிறத உங்கள்கிட்டயே கொடுத்துட்றாரு, என் பொண்ணு தங்கமயில் ரொம்பவே கஷ்டப்படுறா செலவுக்கு இல்லாமல், அதனால் வந்து அடுத்த மாதத்துலேருந்து சம்பளத்தை தங்கமயில்கிட்ட கொடுக்குற மாதிரி வழி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இதை இவங்களே சொல்லியிருக்கலாமே, ஒன்றுமே பிரச்சனை இல்லையா, நான் நல்லா தானே பேசுகிறேன், தங்கமயில் அடுத்த மாதத்துலேருந்து சரவணன் சம்பளத்தை வாங்கி கையில் வச்சுக்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். சரி மாமா அப்படிங்கிறாங்க. எம்மா நீ வாமா ரூமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. எம்மா நீ வந்தது நன்மைதாம்மா அப்படிங்கிறாங்க. நீ திடீர்னு அழுதுட்டு ஃபோன் அடிச்சோன்னே என்னமோ ஏதோன்னு வந்தேன்டி, அந்த ராஜி மீனா மட்டும் உண்மையில் ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா வேறு மாதிரி ஆக்கியிருப்பேன் அப்படி இப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ வந்தது நன்மை தான், நீ வர போய் பாரு, சரவணம்மா சம்பளத்தை நீ வச்சுக்கிட சொல்லிட்டாங்க, இன்னுமே மாதம் மாதம் என் கையிலையும் பதினஞ்சாயிரரூவா செலவுக்கு இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆமாடி, அந்த பதினஞ்சாயிரரூவாயை மிச்சத்தில் வை, அது போக வந்து உங்கள் அத்தை கல்லா வந்து கைப்பற்றுறதுக்கு வழியை பாரு, அதை கைப்பற்றினா தான் நீங்கள் செட்டில் ஆக முடியும், இல்லைன்னா உன் புருஷன் மாதம் மாதம் பதினஞ்சாயிரரூவா உழைச்சி அதெல்லாம் சேர்த்து வச்சு பெரிய ஆளாக ஆக முடியாது. இன்றைக்கி ஒரு பவுன் நகை எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட அறுபத்தோராயிரரூவாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. ஏன்னா நீலாம் வந்து காசு சேர்த்து நகை எடுக்கையில் ஒரு லட்ச ரூபா பக்கத்தில் போயிடும். அதனால் நீ வந்துட்டு பணத்தை கைப்பற்ற பாரு அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ இவர் வராரு, குமரேசன் வராரு. வந்துட்டு பாண்டியா அப்படிங்கிறாங்க. என்னம்மா இன்னைக்கு கடைக்கு வரல, ஃபோன் அடிச்சு சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, உங்கள் அத்தைக்கு உடம்பு சரியில்லை, ஒரு ஆஸ்பத்திரி கூட்டு போகணும், ஒரு ஒரு ஆயிரம் இருந்தால் தாப்பா அப்படிங்கிறாங்க. உடனே மாமா இதில் ஐயாயிரம் ரூபாய்க்கு வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவர் தங்கமயில் அப்பா அதை பார்த்துட்டு, என்ன சம்மந்தி வேலை பார்க்குறவங்களுக்கு ஆயிரரூவா கேட்டால் நீங்கள் ஐயாயிரரூவா கொடுக்கீங்க அப்படிங்கிறாங்க. அவர் வேலை என்கிட்ட பார்க்கல, எங்கள் மாமா அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி சரி அப்படிங்கிறாங்க. சிரிச்சுட்டு அவங்களும் போயிடுறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, அவங்க முன்னாடி அப்படி தயவுசெய்து சொல்லிடாதீங்க, என்னமே அவங்க வந்து என்கிட்ட வேலை பார்த்தாலும் என் சொந்த உறவு மாதிரி, எனக்கு ஒரு சொந்தக்காரர் கிடையாது தான், ஆனால் மாமாங்கிறத சொல்லுக்கு நான் மறு சொல் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி மருமகனாகவும் பாரு, என் பிள்ளைகள் பூரா தாத்தான்னு கூப்பிடுவோம், அந்த அளவுக்கு நாங்கள் பாசமாக இருக்கோம் அப்படிங்கிறாங்க. இல்லை சம்மந்தி, பணம் வந்து கரெக்டாக இருக்கணும்ல, இப்போ நான் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானம் தான் எனக்கு வந்தாலும் கூட ஒரு ரூபா காசு அனாவசியமாக யாருக்கும் கொடுக்க மாட்டேன், லேபரை லேபராக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், உடம்பு சரியில்லைன்னா அவங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போனாங்கன்னா அவங்கள தேடி வந்து பணத்தை வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள் அப்படிங்கிறாங்க. சம்மந்தி இது சம்மந்தமாக வேறு எதுவும் பேச வேண்டாம் விடுங்க அப்படிங்கிறாங்க. சரி சம்மந்தி அப்படிங்கிறாங்க. அங்கே பழனி ஃபோன் அடிக்கிறாங்க, மச்சான் உங்களை பார்க்க ஒரு ஆள் வியாபார சங்கத்துலேருந்து ஒரு ஆள் வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸல் எடுத்து நேராக போகிறாரு. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் பேசுகிறாங்க. இங்கே தங்கமயில் அப்பா வந்து தங்கமயில்கிட்ட சொல்லுதாங்க, இங்கே பாரு, உங்கள் மாமனாராக இருக்கட்டும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும் அனாவசியமாக செலவு பண்ணுறாங்க, தேவையில்லாதவங்களுக்குலாம் கொடுக்குறாங்க, உங்கள்கிட்ட வேலை பார்க்குற குமரேசனுக்கே அள்ளி கொடுக்காரு, அது போக பழனியை வச்சு நீங்கள் சாப்பாடு போடணும்னு என்ன இருக்குது, அவங்கள தான் சொத்து பத்து இருக்கு, அவங்க அங்கே பார்த்து அனுப்ப வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் பல வேலை பண்ணணும்னு பண்ணி பார்த்துட்டேன், அவரை அந்த வீட்டை விட்டு கிளப்பவே முடியல அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, ஒரு அம்மா உங்கள் அம்மா ஒரு ஐடியா சொல்லுவா, அந்த ஐடியாவில் கிளப்பி விடுவானே அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. சரி நான் கிளம்புறோம் அப்படிங்கிறாங்க. எம்மா சாப்பிட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. இல்லடி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. சம்மந்தி போயிட்டு வரோம் அப்படிங்கிறாங்க. என் வீட்டுக்காரர் வர சொல்கிறேன், அதுக்கப்புறம் போங்க அப்படிங்கிறாங்க. இல்லை சம்மந்தி நேரம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம், சுடர் ஒத்தியில் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் நைட்டு எல்லோரும் வந்துடுறாங்க. சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு சந்தோஷமாக தூங்குறாங்க. அப்போ பாண்டியன் வந்து சொல்கிறாங்க கோமதிட்ட, பிறந்த நாளை உண்மையிலே இந்த பிள்ளைகள் சூப்பராக கொண்டாடிடுச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு நிறைவாக இருக்குது. பெற்ற தாய் இருந்தால் ஒரு பிள்ளைக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அந்த சந்தோஷமாக இருக்குது. என் மருமகமார் மூணு பேரும் எனக்கு தாயாகவே மாறிட்டாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதா இருக்கட்டும், கேக்கு கட் பண்ணதாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே சூப்பராக பண்ணிடுச்சு பண்ணிடுச்சுக்கெல்லாம் இந்த பிள்ளைகள். இதை கோமதி கொண்டு சொன்னாங்களா அப்படிங்கிறாங்க. என்கிட்ட ஒன்றும் சொல்லலைங்க, என்கிட்டையும் அரசிட்டையும் சொல்லலை. ஆனால் மீதி எல்லாருமே வந்து தயார் நிலையில் இருந்திருக்காங்க. எங்களுக்கு தெரியாது, நான் எனக்கு தெரிஞ்சால் உங்கள்கிட்ட உளறிடுவேன்னு சொல்லிட்டு இதை சொல்லாமே இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. உண்மையிலே தங்கமான பிள்ளைகளுக்கு நம்ம வந்து வருத்தப்பட்டாலும் சரி, நம்ம பையங்க நம்ம விருப்பத்தை கேட்காம கல்யாணத்தை முடிச்சிட்டாங்கன்னு வருத்தப்பட்டாலும், ஆனால் இப்பேற்பட்ட தங்கமான இப்போ மருமக மாதிரி கிடைக்க கொடுத்து தானே வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, அது என்னமோ உண்மை தான் அப்படிங்கிறாங்க. சரி சரி கோமதி, உன் பிறந்த நாள் நான் சிறப்பாக கொண்டாடிடுவோம் பாரு அப்படிங்கிறாங்க. ஏங்க அதையும் நம்ம மருமக்குமார் சும்மியாக விடுவாங்க, உங்கள் பிறந்த நாளுக்கு எனக்கு தான் ட்ரெஸ் எடுத்து தந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் என்ன அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சிரிச்சுட்டு தூங்குறாங்க. காலையிலே விடியுது. விடிஞ்சோடனே எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்த்து போகிறாங்க. அப்போ தங்கமயில் வந்து சரவணன்ட்ட சொல்கிறாங்க, எங்கெங்கே பாருங்கள், இந்த மாதத்துலேருந்து சம்பளத்தை வந்து உங்கள் அப்பா என்கிட்ட தர சொல்லியிருக்காங்க, நீங்கள் உங்கள் அப்பாட்ட கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் வந்தாங்க எல்லாம் சொன்னோம்ல அப்படிங்கிற. அம்மா சொன்னேன், இதை நீங்கள் சொல்லலையே அப்படிங்க. ஆமாங்க, எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, தங்கமயிலுக்கும் செலவு வரும், அதனால் வந்து மாத சம்பளத்தை தங்கமயில்கிட்ட கொடுக்க சொல்லுங்கன்னு சொன்னோன்னே உங்கள் அப்பாவும் என்கிட்ட கூப்பிட்டு சரின்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, எங்கள் அப்பாட்ட சம்பளம் கொடுப்பேன், எங்கள் அப்பா வாண்ட தூக்கி தந்தால் நீ வச்சுக்கோ, இல்லையா நான் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீ ஏன் முன்னாடி கேட்டிருந்தா இல்லை ஏன் முன்னாடி உங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்கன்னா ஓகேவா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ எங்கள் அம்மா வர சொல்லி உங்கள் முன்னாடி சொல்ல சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, அது நல்லா இருக்காது விடு, நான் அப்பாட்ட கொடுக்குறேன், அப்பா தந்தால் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் வேலைக்கு கிளம்பிடுறாரு. இங்கே தங்கமயிலுக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. இங்கே மீனா ஆஃபீஸுக்கு வேலைக்கு கிளம்புறாங்க. அப்போ பாண்டி தான் கூப்பிட்றாரு செந்திலை, செந்தில் நீ போய் விட்டு வா அப்படிங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. உடனே கதிரை கூப்பிடுவாரு, ராஜி கொஞ்சம் முன்னாடி போடா அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே த மீனா கொண்டு பைக்கில் விட்றாங்க. இங்கே ராஜி சைக்கிள் ஏறு அப்படிங்கன்னா ஏறலை அப்படிங்கிறாங்க. அப்பா தான் உன்னை உன்னை கொண்டு காலேஜில் விட சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாங்க. ஏன் உனக்கா தோணலையா அப்படிங்கிறாங்க. எனக்கு தான் தோணுது, ஆனால் நான் சொன்னால் நீ வருவியா அப்படிங்கிறாங்க. மனசில் சிரிச்சுக்கிட்டே ராஜி ஏறுறாங்க. சைக்கிளில் கொண்டு ஒரு காலேஜில் விட்றாரு. அப்போது ஆஃபீஸில் விட்டு திரும்பி வர்றாரு. அப்போ தான் நினைக்காரு, ஏதாவது ஒன்று நடக்கணுமே மனசில் தோணிகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ஏத்தாப்புல சக்திவேல் வந்து கிராஸ் பண்ணி போகிறாரு. ஆஃபீஸை பார்த்து இவங்க ஆஃபீஸை பார்த்து போகிறாரு. அங்கே அவர் ஒரு வேலையை செஞ்சுட்டு திரும்பி வரும்போது, ஓ பாண்டியன் மருமகன் இங்கே தான் வேலை பார்க்காளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாகிறாரு. இந்த மொ இவங்க முகத்தில் முழிக்க கூட அங்கங்கே அங்கனாலும் எங்கேனாலும் இவங்க தான் இருக்காங்க அப்படின்னுட்டு இருக்கும்போது, முதலாளி விடுங்க, அவங்க கவர்மெண்ட்டில் ஒரு வேலை பார்க்குறாங்க, நம்மளுக்கு ஒரு அதிகாரி அவ்வளோதான் விடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் சும்மா விட முடியாது, இவன் வேலை பார்க்குறதே எனக்கு பிடிக்கல, இவன் வேலை பார்க்க போய் தான் அவன் நான் பெரிய அதிகாரிக்கு மா மாமன்னு சொல்லிட்டு தோரணை பண்ணுறானோ அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகிறாங்க. சரி ரைட்டு, இவன் வேலையை காலி பண்ணணும், என்ன செய்கிறது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் அசால்ட்டாக பண்ணலாம் சார் அப்படிங்கிறாங்க. எப்படி அசால்ட்டாக பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே உள்ளே வேலை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க சார், அவங்கள செட் பண்ணி கொஞ்சம் பணத்தை அவங்க பேக்கில் வச்சு விட்ருவோம். வச்சு விட்டு நம்மளே லஞ்ச ஒழிப்புக்கு எதுக்கோ நம்ம நினச்சிப்போம், கால் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்தால் கைது பண்ண போகிறாங்க, அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, வேலை போக போகுது அப்படிங்கிறாங்க. ஓ சூப்பர் யோசனையாக இருக்கே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்போ பண்ணி விட்ரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே சரி ரைட்டு, என்றைக்கு பண்ணணும் சார் அப்படிங்கிறாங்க. என்றைக்குனாலும் பண்ணு, ஆனால் என்கிட்ட சொல்லிவிட்டு பண்ணு அப்படிங்கிறாங்க. சரி சார் ரெண்டு நாளில் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் செந்தில் வந்து கதிர்கிட்ட கேட்குறாரு, கதிரே என் மனசில் தப்பாக பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இந்த மீனா வேலையை காலி பண்ணதுக்கு அந்த சக்திவேல் குடும்பத்தில் ஏதாவது பண்ணுவாங்களா, இல்லை மீனாவுக்கு எதுவும் டிஸ்டர்ப் இருக்குமான்னு எனக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க. எனக்கும் அந்த டவுட் இருக்குண்ணே, ராஜிக்கும் மீனா அண்ணிக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு பயமாக தான் இருக்குது, அதனால் நான் ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ணியிருக்கேண்ணே அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நான் ஒரு கேமரா ஃபோனு இது ஃபோனு வாங்கலான்னு பார்க்கறேனே அப்படிங்கிறாங்க. ஏ அதை எப்படிடா கொண்டு வர வைக்க முடியும் அப்படின்னு. இல்லைண்ணே அதுலேயே நம்ம பார்த்துக்கலாம், ஒரு பேனா இருக்குது, உள்ளே கேமரா இருக்கும், நம்ம செல்லுலேயே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து வந்துரும்ண்ணே அப்படிங்கிறாங்க. இது நல்லா சூப்பர் யோசனையாக இருக்குது, மீனா ஆஃபீஸில் கொண்டு டேபிளில் கொண்டு அதை வச்சா போதும் அப்படிங்கிறாங்க. ஆமாம், நானும் ராஜிக்கு வந்து ஒரு பேனா வாங்கி கொடுக்க போகிறேண்ணே, அங்கே ஏதாவது நடந்தால் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரிஞ்சிடும், நம்ம செல்லுலேயே பார்த்துட்டு என்ன ஏதுன்னு போயிடலாம்ண்ணே அப்படிங்கிறாங்க. ரைட், அதுவும் சரி தான். சரி அப்போ நீ ராஜிட்டுக்கு ராஜிக்கு ஒரு பேனா கொடு, நான் மீனாவுக்கு ஒரு பேனா கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. அதை எங்கடா வாங்குறது அப்படிங்கிறாங்க. என்ன அது ஆறாயிரரூவாண்ணே ஒரு பேனா, பன்னெண்டாயிரரூவா அப்படிங்கிறாங்க. உடனே செந்தில் முழிக்கிறாரு, என்கிட்ட காசு இல்லையடா அப்படிங்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, டேய் அவ்வளோ காசுக்கு என்ன செய்வ அப்படின்னு. நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுகிட்ட கடை வாங்கி நேராக போய் ரெண்டு பேனா வாங்குறாரு. வாங்கி அண்ணா இந்த பேனா நீ வச்சுக்கோண்ணே அப்படிங்கிறாங்க. தேங்க்ஸ்டா அப்படின்னு. பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. மீனா ஆஃபீஸில் கொண்டு மறுநாள் கொண்டு விட்றாங்க. விடும்போதே அந்த கேமரா அந்த கேமரா பேனாவை வந்து டேபிளில் வச்சிடுறாங்க. வச்சுட்டு வழக்கம் போல் செந்தில் கடைக்கு போயிடுறாரு. இங்கே ராஜிட்ட அந்த பேனா கொடுக்குறாங்க. ராஜி வாங்க மாட்டுறாங்க. இந்த பேனா வந்து நான் முத முறையாக உனக்கு வாங்கி தரேன், இந்த பேனா ரொம்ப பத்திரமா இருக்கணும், நீ எழுதுனாலும் எழுதாட்டிலும் சரி தான், மை குறைஞ்சாலும் சரி, எப்பவும் உன் கையிலே தான் இருக்கணும். அது போக வந்து நீ காலேஜ் வந்தாலும் சரி தான், போனாலும் சரி தான், எப்பவும் உன் கையில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது எதுக்கு பேக்கில் இருக்காதா அந்த பேனா அப்படிங்கிறாங்க. நான் சொன்னால் அதில் அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் இல்லாத அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேனா வாங்கிக்கிறாங்க. வாங்கி கையிலே வச்சுருக்குறாங்க. அதில் கேமரா இருக்குன்னு ராஜிக்கு தெரியாது. அங்கே மீனாவுக்கு தெரியாமல் பேனாவை அங்கே டேபிளில் வச்சிடுறாரு மீனா ஆஃபீஸில். இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் சக்திவேல் செட் பண்ண ஆட்கள் வந்து கரெக்டாக வந்து மீனா பேக்கில் மீனா கொஞ்சம் அசந்த நேரத்தில் பணத்தை வச்சிடுறாங்க. வச்ச பின்னாடி தகவலும் சொல்லிடுறாங்க சக்திவேலுக்கு, அண்ணாச்சி பணம் வச்சாச்சு அப்படிங்கிறாங்க. ரைட்டு, அதிகாரிகள் ஃபோன் பண்ணி சொல்லுவோன்னு சொல்லிட்டு அதிகாரிகள் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அவங்க ரைடு வராங்க. அப்போ ஆஃபீஸில் யாரும் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. எல்லா பேக்கையும் செக் பண்ணுறாங்க, எல்லா இடத்தையும் செக் பண்ணுறாங்க. கரெக்டாக அந்த பேக்கில் எடுக்கிறாங்க. பேக்கிலேருந்து ஒரு ஐம்பதாயிரரூவா பணத்தை எடுக்காங்க. இதை பார்த்தோன்னே இது யார் பேக் அப்படிங்கிறாங்க. இந்த மீனா மேடத்தோட பேக் அப்படிங்கிறாங்க. மீனா இது பே பணம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிக்காங்க. உடனே ஆஃபீஸில் இருக்க எல்லாருமே முழிக்காங்க. அப்போ மீனாவும் லஞ்சம் வாங்குறாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இது டிவி பேப்பர் எல்லாத்துலேயுமே வந்துடுது. இதை பார்த்த சக்திவேலுக்கு பயங்கர சந்தோஷம். அண்ணே இங்கே பாருண்ணே அப்படிங்கிறாங்க. செல் எடுத்து என்னதுடா அப்படிங்கிறாங்க. ஏற்ற வீட்டில் உள்ளவன் வந்து என் மருமக பெரிய அரசு ஊழியர் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணுவாங்கள, அவங்க என்ன வேலை பார்த்துருக்காங்க பாரு அப்படிங்கிறாங்க. இதை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. டேய் என்னடா ஆச்சு முத்துவேல் அப்படிங்கிறாங்க. ஏம்மா ஏற்ற வீட்டுக்குள்ளே லஞ்சம் வாங்கினான்னு சொல்லிட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அது வந்திருக்கு செல்லில் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்து அப்படி வாயை பொளக்குறாங்க ராஜோட பாட்டி. என்னடா சொல்கிற, அந்த பிள்ளை நல்ல பிள்ளையடா அப்படிங்கிறாங்க. அதான் நல்ல பிள்ளை தான் லஞ்சம் வாங்கியிருக்கா, அதான் போலீஸ் பிடிச்சி போயிருக்கான், நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே போய், ஏய் பாண்டியா மானம் கட்டவா வெளியே வாடா மானம் கட்டவனே அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் வெளியே வந்து என்னடா சீன் உனக்கு அப்படிங்கிறாங்க சக்திவேலை பார்த்து. எனக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், பேப்பர் டிவிலாம் பார்க்குறது இல்லையா, உன் மருமகளை லஞ்சம் வாங்கினாங்கன்னு சொல்லி போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்களாமே அப்படிங்கிறாங்க. ஏய் என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா உனக்கு அப்படிங்கிறாங்க. எனக்கெல்லாம் கிறுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லி உன் வீட்டு டிவியை போட்டு பாரு தெரியும் அப்படிங்கிறாங்க. வீட்டில் போய் டிவியை போட்டு பார்க்குறாங்க. அங்கே மீனாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டி போகிறது வீடியோ வருது. இதை பார்த்து பாண்டியன் ரொம்பவே ஷாக் ஆகிடுறாரு. ஷாக் ஆகிட்டு செந்திலுக்கு ஃபோன் அடிக்கிறாரு. செந்தில் எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. அப்பா கடையில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. டேய் சீக்கிரம் வீட்டுக்கு வாடா அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வராங்க. என்னப்பா அப்படிங்கிறாங்க. இதை பாருடா அப்படிங்கிறாங்க. பார்த்தோன்னே ரொம்பவே ஷாக் ஆகிறாங்கப்பா, மீனாலாம் லஞ்சம் வாங்க மாட்டாப்பா அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியுதுப்பா, ஆனால் வந்து மீனாவை இப்படி அரெஸ்ட் பண்ணி கூட்டி போயிருக்காங்களப்பா, பணத்தெல்லாம் பேக்கில் எடுக்காங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. எப்பா இப்படி ஏதாவது நடக்கும்னு நான் நினச்சேன்ப்பா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா எனக்கு மனசில் பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, இப்போ என்னடா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஒரு வழி இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் நடக்கும்னு தான்ப்பா நான் ஒரு கேமரா ஆஃபீஸ்லேயே அவளுக்கு தெரியாமல் வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்க. அம்மா அப்படிங்கிறாங்க. நேராக செந்தில் அவங்க ஆஃபீஸ் போகிறாங்க. போயிட்டு மீனா டேபிள்கிட்ட போகிறாங்க. உடனே எல்லோரும் சொல்கிறாங்க, அந்த டேபிள் எதுவும் எடுக்காதீங்க, இதில் ஆஃபீஸர்ஸ் எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படிங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பேனா மட்டும் தான் மீனா பேனா அப்படின்னு. சரி சரி எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. பேனா எடுத்துடுறாங்க. அதில் இந்த பணம் வச்சது எல்லாமே ரெக்கார்டு இருக்குது. இதை வச்சுட்டு நேராக ஒரு ஸ்டூடியோ போகிறாங்க. இதை வீடியோவாக போட்டு கொடுங்க அப்படிங்கிறாங்க. வீடியோவை போட்டு கொடுக்குறாங்க. வீடியோவை போட்டுட்டு செல்லுலேயும் அது ஒரு வீடியோ ஏற்றுக்கிறாங்க. ஏற்றிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. சார் வணக்கம், நான் வந்து மீனாவோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிற. தம்பி இதெல்லாம் நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க, ஆதாரம் இருக்குது, ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற. அப்படியா சார், இதை பாருங்கள் அப்படிங்கிற. அந்த வீடியோ பார்த்தோன்னா அவங்க ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. அப்போ அந்த மீனா மேலே எந்த தப்பும் இல்லையா, அப்போ பணம் வச்சது இவங்க தான், யார் இந்த பையன் தானா அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்க்குறாங்க. அதில் வேலை பார்க்குற ஒரு ஸ்டாஃபே வச்சுருக்கிறாரு. அந்த ஆளை தான் வந்து விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க சக்திவேல் டீமு. இந்த சூழ்நிலையில் அந்த நபரை கைது பண்ணி கூப்பிட்டு வராங்க. நீ ஏன் இந்த பணத்தை இவங்க இதில் வச்ச, யார் கால் பண்ணி சொன்னா அப்படிங்கிறாங்க. பணம் வைக்கிறது மட்டும்தான் என்னோடய வேலை, கால் பண்ணது எல்லாமே வந்து சக்திவேல் தான் பண்ணாங்க அப்படின்னு சக்திவேலை காட்டுறாங்க. இந்த சூழ்நிலையில் போலீஸ் வந்து சக்திவேல் வீட்டுக்கு வராங்க. உங்களை ஒரு கேஸ் விஷயமாக விசாரிக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்துவேல் என்ன சார் என்ன சார் விசாரணை அப்படிங்கிறாங்க. ஏற்ற வீட்டில் இருக்காங்களா மீனா, மீனா பேக்கில் வந்து பணம் வச்சதுக்கு செட் பண்ணது எல்லாம் எல்லாம் அவங்க தம்பி பார்த்த வேலை தான் அப்படிங்கிறாங்க. சார் எந்த ஆதாரத்தோட சொல்லுதீங்க அப்படி அப்படிங்கிறாங்க. ரொம்ப சூப்பர், அந்த ஆஃபீஸில் ஏற்கனவே ஒரு பேனாவில் ஒரு கேமரா இருந்திருக்கு, அந்த கேமராவில் எல்லா பதிவுமே தெளிவாக இருக்குது. அது போக நீங்கள் அனுப்புனாலுமே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க, அதனால் ஒன்றுமே செய்ய முடியாது, நீங்கள் தான் ஏ ஒன்று, என்ன உங்களை நான் அரெஸ்ட் பண்ணிட்டு கூப்பிட்டு போகிறேன், எதாக இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. இதை பார்த்த பாண்டியனுக்கு சரியான வெறுப்பாகுது. என்னடா என் மருமக வேலையை கெடுக்கன்னு நினச்சேன், இப்போ நீனே கெட்டு போனையா? ஆ, தன்வினை தன்னை சுடும், சரியா? என்ன என்னது உளுந்தை விதைச்சா உளுந்து தான் முதைக்கும் முளைக்கும், திணையை விதைச்சா திணை தான் முளைக்கும், அடுத்தவனை கெடுக்கணும்னு நினச்சா நீ கெட்டு போவ, அதை புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க இவங்களாம் வந்து பட்டு திருந்துறவனா, எக்கேடும் கெட்டு போகிறான், ஜெயிலுக்கு போட்டோம் அப்போ தான் திருந்துவான் அப்படிங்கிறாங்க. ஏய் உங்களை நான் விடவே மாட்டேன்டா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் சொல்கிறாங்க, முதல்ல வந்து போலீஸ்கிட்ட போய் பேசிக்க போல போ அப்படிங்கிறாங்க. செந்தில் ஸ்டேஷன் வாசல் நிற்காரு. நீ தான் இவ்வளோத்துக்கும் காரணமா அப்படிங்கிறாங்க. நானே தான் காரணம், சரிதானா? என் பொண்டாட்டி வேலையை கெடுக்கணும்னு நினச்சா நான் உன்னை சும்மா விடுவேனா, அதான் உன்னை ஜெயிலுக்கு அனுப்புனேன், போயிட்டு வா பாய் அப்படிங்கிறாங்க. டேய் அப்படிங்கிறாங்க. அந்த முன்னாடி குமார் வராரு. எங்கள் அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்புன உடனே நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. எப்பா இதே டைலாக் உங்கள் அப்பா சொல்லிட்டு போயிட்டார், நீ ஏதாவது வேறு வசனம் பேசு, அதில் கிளம்பு காற்று வரட்டும் அப்படிங்கிறாங்க. குமார் ரொம்ப கடுப்பாக ஸ்டேஷனில் போய், சார் உங்களுக்கு எவ்வளோ சார் வேணும் நான் தந்துடுறேன், எங்கள் அப்பா மேலே விடுங்க அப்படிங்கிறாங்க. என்னப்பா உனக்கு என்ன தெரியுது, ஒழுங்கு மரியாதையாக பேர் இல்லைன்னா உங்கள் அப்பா கூட சேர்ந்து ஒன்றையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட குமார் ரொம்பவே பயந்து போகிறாரு. இனி என்ன நடக்கும் இந்த பாண்டியன் குடும்பத்தில், ஏற்ற வீட்டுக்காரங்க என்னெல்லாம் செய்ய தயாராக இருக்காங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.